Thoothukudi மற்றும் நெல்லை பகுதியில் கடந்த இரண்டு தினங்கள் பெய்த கனமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரசியல் தலைவர்கள், சினிமா பிரபலங்கள் மற்றும் தன்னார்வலர்கள் சார்பில் நிவாரண உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இன்று தென் மாவட்டங்களில் கனமழையால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களுக்கு திருநெல்வேலி, தூத்துக்குடி பகுதிகளுக்கு நேரில் சென்று பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிட்டு அவர்களின் துயரில் பங்கேற்று ஆறுதல் கூறி திருநெல்வேலி டவுன் பகுதி மக்களுக்கு ஐந்தாயிரம் பேருக்கு பிரியாணி, தண்ணீர் பாட்டில், பிரெட், பிஸ்கட், பெட்ஷீட் போன்ற தேவையான பொருட்களை தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் பொதுச் செயலாளர் திருமதி premalatha vijayakanth அவர்கள் மாவட்ட கழக செயலாளர்கள், மாவட்ட கழக நிர்வாகிகள் மற்றும் கட்சி தொண்டர்களுடன் இணைந்து வழங்கியுள்ளார். மேலும் தூத்துக்குடி மாவட்ட தளபதி விஜய் மக்கள் இயக்கம் சார்பாக தூத்துக்குடியில் கனமழையால் பாதிக்கப்பட்ட பாத்திமா நகர்வாழ் மக்கள் பகுதிகளுக்கு நேரில் சென்று அப்பகுதியை ஆய்வு செய்து மக்களின் குறைகளை கேட்டறிந்து மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வெள்ள நிவாரணப் பொருட்கள் மற்றும் மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர்கள், அணி தலைவர்கள், பகுதி, கிளை மற்றும் மக்கள் இயக்க நிர்வாகிகள் உடனிருந்து செயல்பட்டனர்.